ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Mahanathi எபிசோடில் தாத்தாவும் பாட்டியும் காவேரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்த்துட்டு சாரதாம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு பேசுகிறாங்க. சா காவேரி கூப்பிட்டு நீ வீட்டுக்கு போயிடு, ஞாபகம் இல்லாத அவ இங்கே என்ன பண்ண போகிறா, நீ ஊருக்கு இட்டுன்னு போயிடுன்னு சொல்லிட்டு, அது எப்படிம்மா மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை வந்து இறக்குற கண்டிஷனில் இருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என் பேரனை முன்னேற்றமே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர்னு சொல்கிறாரு. ஆனால் குற்றமான எப்படி ஒரு பொய், நல்லா முன்னேற்றம் வருதுன்னு சொன்ன ஒரு பேரனை இறக்க போகிறான்னு சொல்கிற தாத்தா பாட்டியை நான் உண்மையிலேயே பார்க்கல, இந்த சீரியலில் தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ ஒரு பொய்யான குடும்பம், இவ்வளோ ஒரு பொய்க்கு ஏற்ற மாதிரி குழந்தைய கொடுத்துட்டு போயிடுங்கன்னு சொன்னதான் இந்த இடத்துல சாரதாம்மாவும் பேசுகிறாங்க, கங்காவும் பேசுகிறா. நாளைக்கு காவேரி கண்ணை முழிச்சு ஞாபகம் வந்து குழந்தைய கேட்டால் நான் என்னம்மா பதில் சொல்லுவோம் நம்ம, அதனால் குழந்தைய நம்ம கூட்டின்னு போகலான்னு. ஆனால் உண்மையிலேயே சாரதாம்மா ஸ்டாண்டர்டாக தான் நிற்பாங்கன்னு பார்த்தேன், பாட்டியாண்ட தர முடியாதுன்னு. ஏன்னா கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ண விஷயத்தில் அவ்வளோ கோவப்பட்ட சாரதாம்மா இந்த விஷயத்தில் வந்து குழந்தைக்காக விட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கான ஒரு பொய்க்காக பாட்டி சாரதா காலில் விழுது விழுந்து என் பேரனை விட்டுட்டு போயிடுங்க, நீங்கள் போயிடுங்கன்னு சொன்னதை இவங்க குழந்தைய கொடுத்துட்டு கிளம்ப தான் போகிறாங்க. ஆனால் கொடைக்கானல் போக மாட்டாங்க, இங்கேயா தான் எங்கள் லோக்கல் லொக்கேஷனில் இருப்பாங்க. இதை எப்படி சந்திக்க போகிறாரு விஜய்? இந்த இடத்துல நிவின் எல்லாருமே வந்து காவேரிக்கு இந்த மனநிலை வந்த பிறகு நம்ம எப்படி குழந்தைய இது பண்ண முடியும், விட்டுட்டு போகலான்னு தான் முடிவு எடுக்க போகிறாங்க. ஆனால் காவேரிக்கு இந்த நிலைமையை கொண்டுக்கிட்டு வந்திருக்கக்கூடாது நம்ம பிரவீன் சார். கண்டிப்பாக ஒரு குழந்தை பிறந்த பொண்ணுக்கு ஹார்மோன் சேஞ்சு நிறைய இருக்கும். அந்த விஷயத்தில் அந்த உணர்வே அவளுக்கு காட்டி கொடுத்துருக்கோம். கண் விஜயை வந்து போயிட்டு சந்தித்து குரல் கொடுத்த பிறகு ஞாபகம் வர போல் கொண்டுன்னு வந்தால் கூட நம்ம வீக்கா ஃபேன்ஸ்லாம் சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனால் இதை விட்டுட்டு மறக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டார். சில வருடங்களுக்கு பிறகுன்னு ஒரு கதையை கொண்டாட போகிறாங்க, என்னத்தை கொண்டாட போகிறாங்கன்னு தெரியல. அது வரைக்கும் நம்ம வீக்கா ஃபேன்ஸ்லாம் வந்து மனசை கட்டுப்படுத்தி கொஞ்சம் நிதானத்தோடு தான் இந்த சீரியலை பார்க்கணும். பார்க்காமலாம் விட்டுடாதீங்க. ஏன்னா வந்து டைரக்டருங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் ஒரு சீரியல் பண்ணுறாங்க. சரி, எப்படி கொண்டு போகிறாங்களோ அதை வந்து நம்ம தான் மனசை தேத்திக்கின்னு நம்ம மகாநதியை நம்ம வீக்காவுக்காகவும் பிரவீன் சாருக்காகவும் கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஆனால் அடுத்ததாக எப் எந்த சூழ்நிலையில் நம்ம விஜயம் காவேரியும் சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம இந்த எபிசோடில் மன கஷ்டமான ஒரு சீன்களை தான் பார்க்கணும். பார்க்கலாம். Bye bye.